இந்த அப்பனை காக்க வைக்காமல் ஒரு முறை தொட்டு உள்ளே அழைப்பாயா என் தங்கமே? உனக்கு வேண்டியதை தருவதற்கு உன் உறவான பெண் ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றாள். நீயோ எதையும் எதிர்பார்த்து காத்திருக்காமல் தன் பாதையில் அயராது ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அயராது ஓடிக்கொண்டிருக்கும் கடிகாரத்தைப் போல நேர்மையான பாதையில் என் பிள்ளைகள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் போது கூட உனக்கான வெற்றியை உன்னால் அடைய முடியவில்லையே என்று எண்ணம் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதையும் தாண்டி நான் எப்படி அப்பனே ஜெயிக்கப் போகிறேன் என்று அனுதினமும் குழப்பத்தோடும் பயத்தோடும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை தொலைத்து விட்டது போல் பரிதவித்து கொண்டிருக்கின்றாய். பரிதவிப்புக்கெல்லாம் இனி இடம் கொடுக்கப் போவதே கிடையாது. இந்த அப்பனானவன் வந்து இருக்கும் போது நீ சாய்நாதா சாய்நாதா என்று உரிமையோடு அழைக்கும் போது உனக்கான வெற்றியை தராமல் நான் இருப்பேனா என் தங்கமே? உன் மனநிலை எப்படி இருக்கும் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் நான் இங்கு அமைதி காப்பதே கிடையாது. உன் உறவான பெண்ணானவளோ உனக்கான உதவியை தேடி வந்து செய்யத்தான் போகிறாள். நீயோ எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து முடிந்த தருணங்கள் எல்லாம் இனி என் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறது அப்பனே? இதுவரையிலுமே ஒன்றும் நடக்கவில்லை, இனியும் நடக்குமா நடக்காதா என்று பல எதிர்பார்ப்புகளுக்கு இடையிலும் பல இன்னல்களுக்கு இடையிலும் என் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த காத்திருப்பின் நிலையை அறிந்துவிட்டுதான் இனியும் உன்னை சமாதானம் செய்யும் மனநிலையை கொடுக்காமல் உனக்கான வெற்றியை உன் உறவான பெண்ணின் மூலம் உனக்கு கொடுத்து உனக்கு நல்லதை செய்ய வந்திருக்கின்றேன். ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். தயங்கியவர் ஒரு பொழுதும் வெல்லுவது இல்லை, துணிந்தவர் இறை நாட்டத்தால் தோற்பதும் கிடையாது. அதனால் வெற்றி பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் நிச்சயம் இந்த சாயப்பன் கொண்ட வழியில்தான் நான் நடந்து கொண்டிருக்கின்றேன், அவருடைய பாதையில்தான் நான் பயணித்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நினைவில் நிறுத்திக்கொள். நீ செய்யும் விஷயமும் நீ செய்கின்ற முயற்சியும் தெளிவாக இருக்கும் என்பதில் தீர்க்கமாகவே நம்பு. காலையிலிருந்தே உன்னோடு நான் காத்து கொண்டிருக்கும் போது உன் உறவான பெண்ணானவளும் உனக்கான வெற்றி செய்தியை தருவதற்காக இங்கு காத்து கொண்டு இருக்கின்றாள். நீயோ நமக்கு ஏற்படும் இன்னல்களை தீர்த்து வைக்க யாரோ ஒருவரை இந்த அப்பன் அனுப்பி வைக்கிறான் என்று சொல்லிவிட்டாரே. ஆனால் கண்கட்ட தூரம் வரை இங்கு யாருமே இல்லையே என்று உன் நிலையை பற்றி நீயே பரிதாபம் கொள்கின்ற அளவுக்கு வந்து விட்டாய்.
நீ யாரும் நினைக்கின்ற அளவுக்கு தரம் தாழவில்லை என்பதை உணர்ந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு அக்கறை இல்லாமல் இருக்குமா? உன்னை விமர்சித்தவர்களை பற்றி நான் அமைதி காத்து கொள்கிறேனோ என்று நினைக்காதே. மாறாக உன்னை அமைதிப்படுத்துவதுதான் என் வேலை. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எத்துணை காலத்திற்குத்தான் இப்படியே இருப்பது என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே உனக்கான வெற்றியையும் வெற்றி செய்தியும் வெற்றி கிரீடத்தையும் தருவதற்குத்தானே இந்த அப்பன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் வருத்தங்கள் கொள்ளவே வேண்டாம். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கானதை நான் தருவேன் என்று நீ உள்மனதோடு செயல்படுத்தி கொண்டே இரு. மனதிற்குள் ஓர் ஆயிரம் கேள்விகளோடு சோகத்தை அடக்கி வைத்து கொண்டு மௌனத்தோடு இந்த சாய்தேவன் எப்பொழுது வருவார் வருவார் என்று காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் கவலைகளை என்னிடம் விட்டுவிட்டு உனக்கு வந்திருப்பது பிரச்சனை அல்ல, இது இந்த சாயப்பன் தரும் சோதனை அல்ல, சவால் என்று எடுத்துக்கொண்டு இந்த சாயின் துணையோடு தான் அதையும் முறியடிக்கப் போகிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கு பெரிய துணையாக நான் இருக்கும்போது நீ எதை சுமையென்று எண்ணிக்கொள்கிறாய்? உன்னுடைய பாரத்தை தான் சுமப்பதற்கு உன் அப்பன் நான் இருக்கும்போது எதை வழியென்று உணர்ந்து கொள்கிறாய்? உனக்கான வழியை இங்கு ஏற்றுக்கொள்வதற்கும் எதிர்கொள்வதற்கும் தான் அந்த உறவான பெண்ணை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்து சேரத்தான் போகிறது. உன் விதியை நினைத்துத்தானே நீ கவலைப்பட்டாய். இந்த நிலை இப்படியே ஆகிவிடுமோ என்று தானே எண்ணிக்கொண்டாய். இந்த நிலையும் தலைகீழாக மாற்றி நீ கேட்டது கிடைத்திடும் நல்ல நிலைமையை உனக்கு நான் எடுத்து தர வந்து இருக்கின்றேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு வெற்றி படியை மட்டும்தான் அமைத்து கொடுக்க போகிறேன். உன் நேரமும் உன் லட்சியத்தின் போக்கும் என்று ஒன்றாக செயல்படும் நேரத்தை உனக்குள் உருவாக்கிவிட்டேன். உன் கொள்கைகள் நல்லதாக இருக்கும்போது நீ யாருக்காகவும் பயப்படவும் வேண்டியதில்லை, பதற்றப்படவும் வேண்டியதில்லை. நீ திறம்பட செயல்பட்டு உனக்கான வெற்றியை தீர்மானிக்க முடியும் பொழுது நிச்சயம் எதிர்கொள்கின்ற வாழ்க்கை உனக்கானதாகத்தான் மாறப்போகிறது. நம்பிக்கையோடு நீ எதிர்கொள்கின்ற அத்தனை தருணத்திலும் நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வெற்றி வாகை சூடுவதற்கு வந்து இருக்கும் போது உன் மனதை நீ தளரச் செய்யாதே. எத்துணை நாட்கள் இருந்தாலும் சரி, அத்துணை நாட்களையும் தாண்டி உனக்கான பாதையை புரிய வைப்பதற்கு இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கும்போது என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணிக்கொள்ளாதே.
என்ன நடக்கிறது என்று தெரியாமல் நீ உன்னையே இழந்து கொண்டு இருப்பது எனக்கு புரிகிறது. நீ கற்பனை செய்து கொண்டு ஒரு காரியத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றாய். அது கனவில் மட்டும்தான் நடக்குமா அப்பா? நிஜத்தில் எப்பொழுது துணை வரப்போகிறது என்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உன் எதிர்பார்ப்புகளை தவறு என்று நான் சொல்வது இல்லை. ஆனால் அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்பாற்போல் உன் உழைப்பை செயல்படுத்தி கொண்டு இரு. உன் வாழ்க்கையை நிஜமாக்க உன்னோடு சேர்ந்து உன் பயணத்தை உருவாக்கத்தான் இந்த அப்பன் சாய்நாதன் வந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த சீரடிநாதன் குருவரத்தை தர வந்து இருக்கும் போது நீ மனம் வருந்தாதே. உண்மையான வாழ்க்கை என்னவென்று புரிய வைப்பதற்கான நாளை உனக்காக கொண்டு வந்து இருக்கும் போது சில எதிர்மறையான விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீயோ அதை உன் மனதில் ஏற்றுக்கொண்டு ஐயோ எப்படி ஆகுமோ ஏது ஆகுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. எப்படி இருந்தாலும் ஏது இருந்தாலும் உனக்கான பாதையில் தெளிவான விஷயத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்து இருக்கும்போது உன் மனதில் நீ எதை பற்றியும் வருத்தப்படாதே. கடினமான சூழ்நிலை எல்லாம் உன் லட்சியத்திலிருந்து உன்னை விடுவிப்பதற்குத்தான் முயற்சிகள் செய்யும். ஆனால் அந்த கடினத்தை நீ கடந்து வந்து விட்டால் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத பெருமகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கும் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் விடாதே. தோல்வி உன்னை வந்தடைந்த போதிலும் அதிலிருந்து வெளிவருவதற்கு அந்த உறவான பெண்ணானவள்தான் உனக்கு துணை கொண்டு வரப்போகிறாள். அதையெல்லாம் விட்டுவிட்டு அழுத நிலையோடு என் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று மூலையிலே முடங்கி விடாதே. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் சோகம் இல்லை. அத்தனை நிலையையும் தாண்டி உனக்கான பாதையை தீர்மானிப்பது இந்த சாய் தேவனாக நான் இருக்கும்போது உன் மனதை நீ தளரச் செய்து விடாதே. சோகம் சோகம் என்று இருந்த நிலைகளை எல்லாம் விட்டு விட்டு உனக்கான வெற்றி பாதையை தீர்மானிக்கத்தான் உன் சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, எதை என்னிடம் எதிர்பார்த்தாயோ அதை உனக்காக தருவதற்கும் உனக்கான வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கும் தான் பிரம்மாண்டத்தின் உச்சத்தை நீ பெறுவதற்கும் உனக்கு நல்ல அறிகுறியை தருவதற்கு இந்த சாய்தேவன் வந்து இருக்கும் போது நீ வருத்தமடையவே வேண்டாம். தடைகளை பார்த்து தானே தயங்கிக் கொண்டு இருக்கின்றாய். யார் ஒருவர் பதற்றத்தையும் தயக்கத்தையும் தூர எறிந்துவிட்டு அவர்களுக்கான வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு நமக்காக இந்த அப்பன் நமக்கான விஷயத்தை செய்வதற்கு இந்த உறவான பெண்ணை அனுப்பி வைத்து இருக்கின்றாள் என்பதில் உறுதியாக நம்பு. உண்மையான வாழ்க்கை என்று புரிவதற்கு சில விஷயங்களில் காலங்கள் எடுத்துக்கொள்ளும். அந்த காலமும் நேரமும் நமக்கு கூடி வரும்போது நமக்கான வெற்றியை தடுப்பது இங்கு யாராக இருந்தாலும் சரி, அத்தனை நிலைகளையும் தாண்டி உனக்கு நல்லதொரு பயணத்தை தான் நான் தருவேன் என்று என்னை முழுமையாக நம்பு. என் பிள்ளையே, உனக்கு எதிராக எந்த மாயை வலைகள் நடந்து கொண்டிருந்தாலும், எந்த மாயை வலைகள் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருக்கப் போகிறாய். கற்பனை செய்து கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனை வருகிறதோ என்று எண்ணாதே. அத்தனையும் தாண்டி உனக்கு நல்லதொரு முடிவை இந்த அப்பன் நான் தர வந்திருக்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். omsairam.